Thalapathy vijay அரசியலில் பற்றிய செய்தி அதிக அளவில் பேசப்பட்டுட்டு வர நிலையில் அரசியல் வரத்துக்கு முன்னாடியே பல சிக்கல்களை சந்திச்சுட்டு வராரு. தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. முழு நேரம் அரசியலில் விஜய் ஈடுபட இருக்கிறதால தான் ஒப்பந்தமாகி இருக்கிற இரண்டு திரைப்படங்களில் நடித்து முடிச்சுட்டு சினிமாவில இருந்து விலக இருக்கிறாரு. இந்த நிலையில விஜயோட மண்டபங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. சென்னையில் விஜய் தாயார் சோபா, மகன் சஞ்சய், மனைவி சங்கீதா இவங்க பேரில் பல திருமண மண்டபங்களை வச்சிருக்காரு. இந்த நிலையில சென்னை வடபழனி, குமரன் காலனி, அருணாச்சலம் சாலை மற்றும் போரூர் பகுதியில் உள்ள மூன்று மண்டபங்கள் முறையான பத்திரத்துடன் உள்ளதா, மாநகராட்சியில் வருமானம் வரி கட்டப்பட்டு உள்ளதா, வேறு என்ன வில்லங்கங்கள் உள்ளன என திருமண மண்டபத்திற்கு குடைச்சல் கொடுத்திருக்காங்க. சென்னையில் உள்ள திருமண மண்டபத்தை தயாரிப்பாளர் லலித் கிட்ட மாத வாடகைக்கு எட்டு லட்சத்திற்கு பதினஞ்சு வருஷம் ஒப்பந்த அடிப்படையில் வாடகைக்கு விட்டிருக்காரு. சில மண்டபங்களை ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வைக்கிறதுக்காக மாத வாடகை பன்னெண்டு லட்சத்திற்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விட்டதாகவும் சொல்லப்படுது. முதல் கட்டமாக போரூரில் இருக்கிற சங்கீதா திருமண மண்டபம் இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியாக மாறி இருக்குது. இன்னும் சில மண்டபங்கள் இதே போல் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வைக்கிறதுக்கு விஜய் யோசிச்சுட்டு இருக்காராம்.